Warning, not safe to eat biscuit. நீங்க இன்னைக்கு சாப்பிட்ற பிஸ்கட்ல ஒரு நியூட்ரிஷனும் கிடையாது, ஒரு ஃபைபரும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. Only for advertisement. என்ன கௌதம் சொல்றேன் அப்படின்னா, இன்க்ளூடிங் நீங்க இன்னைக்கு வாங்கி காலையில் எந்திரிச்ச உடனே பால்ல வந்து மில்க்லயோ இல்லை டீலயோ காஃபிலையோ வந்து அந்த பிஸ்கட்டை வாங்கி சூ பண்ணி சாப்பிட்றீங்களா, அது சாப்பிட்றதுனால உங்களுக்கு டைப் 2 டயபெட்டிஸ் வந்து வரும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும், லிவர் ஃபெயிலியர் ஆகும், ஃபேட்டி லிவர் வந்து வரும். அண்ட் ஃபைனலாக வந்து இரிட்டபிள் பவுல் சிம்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. What is irritable bowel syndrome அப்படின்னா, உங்களோட உடல்ல உள்ள இருக்கக்கூடிய குடல் நோய், குடல் அறிகுறி நோய் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எக்ஸாக்ட்லி இது எல்லாமே நீங்க சாப்பிட்ற பிஸ்கட்ஸ்ல வரும். இன்க்ளூடிங் அந்த 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, இல்ல லார்ஜ் சைஸ் பேக், இதெல்லாம் நீங்க வாங்கி சர்வ் பண்ணி வைக்கிறீங்களா, இதுல வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைகள். அண்ட் இதுல வந்து BHA and BHD அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் ஆஃப் ஃபார்மல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது லாங் லைஃப், அதாவது லாங் டேர்ம் ஸ்பாயில் ஆகாம பிஸ்கட்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற அந்த கெமிக்கல் யூஸ் பண்றதுனால வாட்ஸ் கம் your problem அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் கூகுள்ல நீங்களும் சர்ச் பண்ணி பாருங்க, டாப் 5 or top 10 dangerous biscuits போடுங்க. நீங்க சாப்பிடுற பிஸ்கட் 3ல இருந்து 2 கண்டிப்பா வந்து நின்னே ஆகும். அப்படிப்பட்ட பிஸ்கட்ஸை தான் இன்னைக்கு நீங்களும் சரி நானும் சரி எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு அதனாலதான் அந்த பிஸ்கட்ஸ்ல இருக்கக்கூடிய சால்ட்டும் சரி, சால்ட்ஸ்னாலதான் இன்னைக்கு ஏகப்பட்ட பேஷண்ட்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி வந்து இன்னைக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த வீடியோ நீங்க பார்க்கணுமா பார்க்க கூடாது அப்படிங்கிறது that's your choice. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் புதுசா இருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ உள்ள பாருங்க. Hi, hello, Gautham and GH. இன்னைக்கு நம்ம தினந்தோறும் நம்ம டெய்லி லைஃப்ல சாப்பிட்டு இருக்கக்கூடிய பிஸ்கட்ஸ், அதாவது டே பை டே எல்லார் வீட்லயும் சரி, எல்லா சோஷியல் மீடியாலும் சரி, அதாவது இன்க்ளூடிங் யூடியூபா இருக்கட்டும், what ever எல்லாத்துலயுமே வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா அண்ட் 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒன்ஸ் ஆட் வந்து போட்டுட்டே இருக்காங்கல்ல, it's one of the huge biscuits in this world அப்படிங்கிற மாதிரி. அதாவது it's very tasty, it's very crispy, இதெல்லாமே கிறிஸ்பி டேஸ்டி எல்லாமே நல்லா தான் வந்திருக்கும். ஆனால் இதனால நீங்க தான் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து போக போறீங்க. இதை மேனுஃபேக்சரிங் பண்ற கம்பெனி ஓனர்ஸ் கூட இந்த பிஸ்கட்ஸை டச் கூட வந்து பண்ணி பார்க்க மாட்டாங்க. இதுதான் உண்மை, இதுதான் ட்ரூத். பட் ஸ்டில் இன்னைக்கு நம்ம தான் இந்த மாதிரி சிக்கிக்கிட்டு மாட்டிட்டு நம்ம வந்து முழிச்சிட்டு இருக்கோம். Only full and full scam for advertisement. என்ன கௌதம் சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு கேட்டீங்கன்னா, எக்ஸாக்டா நானுமே இந்த ஆர்டிகல் எடுத்து பார்க்கும்போது it's very shock. But still நான் எப்பவும் அதிகமா சாப்பிடல, ஆனால் இருந்தாலும் சால்ட்டோட எனக்கு டேஞ்சரஸ்னஸ் வந்து எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் பிஸ்கட்டோட டேஞ்சரஸ்னஸ் இப்பதான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்பதான் அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே ரீட் பண்ணி பார்க்கும்போது தான் டப்புன்னு வந்து அடிச்சிச்சு. கண்டிப்பா உங்களுக்கு அது சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நீடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் எந்த ஒரு பிஸ்கட்ஸ் நேம்ஸையுமே வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ண போறது கிடையாது. பட் ஸ்டில் ஆனால் நீங்க அந்த பிஸ்கட்ஸ் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு தான் வந்து இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச ஒரு பிஸ்கட்ஸ் எல்லாத்துக்கும், ஏன் இந்த தமிழ்நாடா இருக்கட்டும் இந்தியாவா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே தெரியப்பட்ட ஒரு பிஸ்கட்ஸ் தான். நான் சொன்ன மாதிரி 5 நிமிஷத்துக்கு ஒருக்காவோ 10 நிமிஷத்துக்கு ஒருக்காவோ 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு ஒருக்காவோ டிவில எக்கச்சக்கமான அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இந்த பிஸ்கட்ஸ்க்கு வந்து வந்துட்டு தான் வந்திருக்கோம். அதை பத்தி தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். டெய்லி லைஃப்ல நம்ம பிஸ்கட்ஸ் வந்து எடுக்கிறதுனால என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. It's very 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 sensitive content. And இதனால நான் பிஸ்கட்ஸ் நேம்ஸ் நான் இந்த இடத்துல ஏன் இன்க்ளூட் பண்ணலை அப்படின்னா, இன்க்ளூட் பண்ண அப்படின்னா பெரிய ஒரு இஷ்யூ வந்து நடக்கும். அதனாலதான் நான் இந்த இடத்துல இன்க்ளூட் பண்ணலை அப்படிங்கிறத நான் சொல்றேன். இல்லை அப்படின்னா, ஏன்னா இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா என்ன வேணாலும் மேபி நடக்கலாம். இது இப்படி நான் பேசிக்கா நான் சொல்லும் போது எந்த ஒரு நேம்ஸுமே மென்ஷன் பண்ணல. பொதுவா பிஸ்கட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் அதை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நான் ஒரு ஆப்ஷன் நான் வந்து சொல்றேன். அது வீடியோக்கு நடுவுலையோ இல்லை எண்ட்லயோ வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏகப்பட்ட உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. நீங்க யூஸ் பண்ற பிஸ்கட்ஸ்லயும் சரி, நீங்க சாப்பிட்ற பிஸ்கட்ஸ்லயும் சரி, எந்த ஒரு நியூட்ரிஷனோ எந்த ஒரு ஃபைபரோ கிடையவே கிடையாது. அதை நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்ல அப்படி காமிக்கலாம், that's advertisement, that's not real. அது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க அட்வர்டைஸ்மெண்ட்ல பாக்குற பிஸ்கட் எக்ஸாக்டா அதே மாதிரி உங்களோட பிஸ்கட்ஸ் வந்து இருக்கும். ஆனால் அந்த ஒரு கிளாரிட்டியில அந்த பிஸ்கட் வந்து இருக்கா அப்படிங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் வந்து இதுதான், ஓகேவா? அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் என்ன வருது அப்படிங்கறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி சுகர்னால இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து வந்துட்டு தான் வந்திருக்கு. அதாவது சால்ட், இந்த சால்ட்டை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்லணும் அப்படின்னா பேன் பண்ணியிருக்கணும். ஆனால் சால்ட்டை ஹியூமன்ஸ் அதிகமாக லைக் பண்றாங்க. அது இந்தியாவாக இருக்கட்டும், அதர் கண்ட்ரியாக இருக்கட்டும், எந்த ஒரு ஸ்டேட் எந்த ஒரு அதர் கண்ட்ரிஸாக இருந்தாலும் சுகரை ஹியூமன்ஸ் வந்து லைக் பண்றதுனால தான் அதை வந்து இன்ன வரைக்கும் பேன் பண்ணாம வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுவும் ஒரு கொக்கைனை விட ஒரு மோசமான, ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான அஃபெக்டிவ்னான ஒரு பாய்சன் அப்படிங்கறதான் இந்த உலகத்துல சுகர் அப்படிங்கிறது. ஏன் என்ன அப்படின்னா கொக்கைன் டக்குன்னு சடனா ரியாக்ட் ஆகும். ஆனால் இது ஸ்லோ பாய்சன், that's அது ஹெவி பாய்சன் அண்ட் டக்குன்னு உங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து காமிக்கும். இது ஸ்லோ பாய்சன். அதாவது குழந்தைகளுக்கு கூட கொடுத்து கொடுத்து ஒருத்தரை கொல்லணும் அப்படின்னா சுகரை நீங்க கொடுங்க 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 கொடுக்க கொடுக்க அவனே செத்துருவான். அதுதான் இன்னைக்கு சுகரோட ஒரு மிகப்பெரிய பவர் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி ஹியூமனோட பாடி பார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய, அதாவது பாடி பார்ட்ஸ் மீன்ஸ் போன்ஸ்ல இருந்து தான் சுகருமே வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க அண்ட் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க அப்படிங்கிறதையும் ஒரு சில டாக் வந்து எல்லாமே அப்பயே வந்து ஒரு ஒரு பேசும் படக்கூடிய ஒரு விஷயமா வந்து மாறுச்சு. ஃபர்ஸ்ட் சுகர் அண்ட் செகண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹைப்பர்ஜெனட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து வரும். அண்ட் தேர்ட் ஒன் வந்து preservative. And fourth, it's very important, நான் சொன்ன மாதிரி what is BHA, what is BHD அப்படிங்கிற இந்த ஒரு கொஸ்டின் வந்து வரும். இந்த BHA அப்படின்னா என்ன, இந்த BHD அப்படின்னா என்ன? BHA அப்படின்னா புலிடேட்டிவ் ஹைப்பராக்சினால் சோல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த கெமிக்கல், இந்த செட் ஆஃப் கெமிக்கல் வந்து ஏன் பிஸ்கட்ல யூஸ் பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஸ்டார்டிங் பிஸ்கட்ஸோட பிரைஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 5 ருபீஸ்ல இருந்து வந்து மோஸ்ட்லி வந்து ஸ்டார்ட் ஆகும். 5 ரூபாய், 10 ரூபாய் and 20 or and 50 and large pack 100 இந்த மாதிரி போயிட்டே வந்துருக்கும். ஆனால் எல்லா பிஸ்கட்ஸுமே வந்து ஒரு வாரத்துலயோ வந்து டிஸ்போஸ் ஆக போறது கிடையாது, அதாவது கெட்டு போக போறது கிடையாது. எப்படியும் குறைஞ்சது 6 months ஆச்சும் வந்து இருக்கும். அதுதான் எக்ஸ்பைரி வந்து கொடுத்துருப்பாங்க மோஸ்ட்லி எல்லா பிஸ்கட்ஸுமே, இன்க்ளூடிங் பிராண்டடு அண்ட் அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்ல இருந்து வாங்கப்பட்ட பிஸ்கட்ஸ் எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி 6 to 7 months or date வந்து கொடுத்துருப்பாங்க எக்ஸ்பைர். ஆனால் இந்த டேட்டை வந்து இந்த 6 மாசம் ஒரு பிஸ்கட் வந்து நல்லாக இருக்கணும், ஸ்பாயில் ஆகாம ஸ்டேயிங்ல ஸ்டே டியூன்ல வந்து இருக்கணும், நல்ல ஒரு கண்டிஷன்ல இருக்கணும் அப்படின்னா செட் ஆஃப் கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணி தான் ஆகணும். இதுதான் ரியாலிட்டி, இதுதான் உண்மை. அப்படி யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல் தான் இந்த BHA, BHD அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த set of chemical. It's very dangerous தான். அதாவது ஸ்லோ எல்லாமே உங்களுக்கு ஸ்லோ பாய்சன் தான், ஓகேங்களா? அண்ட் இதை எல்லாத்தையும் தாண்டி வரக்கூடிய மிக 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 பெரிய பிரச்சனை, டெய்லியும் நீங்க எடுத்துட்டே வந்து இருக்கீங்க அப்படின்னா உங்களோட டயபெட்டிஸ், டைப் 2 டயபெட்டிஸ் வந்து வரும், அண்ட் கிட்னி ஃபெயிலியர் ஆகும், லிவர் ஃபெயிலியர் ஆகும், அண்ட் ஃபேட்டி லிவர் வந்து வரும். அண்ட் ஃபிஃப்த் வந்து it's very important, irritative bowel syndromes அப்படிங்கிற இந்த ஒரு டிசீஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். What is irritative bowel symmetry அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி உங்களோட பாடிக்கு உள்ள இருக்கக்கூடிய, உங்களோட ஸ்டொமக் உள்ள இருக்கக்கூடிய குடல் நோய், குடல் அறிகுறி அப்படி, குடல் நோய் அறிகுறி அப்படின்னு வந்து சொல்லலாம். எக்ஸாக்டா குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு எக்கச்சக்கமா வந்துடும். இந்த கண்டினியூஸா நீங்க இதை வந்து எடுத்துட்டே வந்திருக்கீங்க அப்படின்னா பிஸ்கட்டை, இதோட டேஞ்சரஸ்னஸ் இன்னைக்கு தெரியாம இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் இன்னைக்கு வந்து இந்த பிஸ்கட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன் இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட் வராங்க அப்படின்னா கூட வீட்டுல குழந்தைங்க இருக்குன்னா பிஸ்கட்ஸ் அண்ட் க்ரீம் பிஸ்கட்ஸ் இந்த மாதிரி பிஸ்கட்ஸ் வந்து வாங்கி கொடுப்போம் அப்படின்னு வந்து அவங்க நல்லது அப்படின்னு நினைச்சு வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அந்த குழந்தைய நீங்க கொல்றீங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸ்லோ பாய்சன் கொடுத்து அது எல்லாத்தோட வீட்டுக்கும் சரி எல்லாத்துக்குமே வந்து சொல்றேன், please must avoid the biscuits. எந்த பிஸ்கட்ஸ் எடுக்கணுமோ அந்த பிஸ்கட்ஸ் டாக்டர்ஸ்ட கேட்டு ப்ரிஃபர் பண்ணி எடுங்க.
இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கண்டிஷன். இந்த 5 ரூபா பாக்கெட், 10 ரூபா பாக்கெட், 20 ரூபா பாக்கெட், 50 ரூபா பாக்கெட், லார்ஜ் சைஸ் பேக்கெட்ஸ், இந்த எல்லாமே நீங்க வாங்கி சாப்பிடலாம். It's very tasty, it's very crispy. But still நீங்க தான் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. வெறும் 5 ரூபா கொடுத்து நீங்க வாங்கி 5000மோ 5 லட்சமோ 50,000மோ நீங்க செலவு பண்ண போறீங்க. அதுக்கு நீங்க இன்னைக்கு உங்களோட பாடியை தயார்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதோட சீரியஸ்னஸோ இதோட டேஞ்சரஸ்னஸோ இன்னைக்கு தெரியாம எல்லாருமே, அதாவது ஒரு சின்ன ஸ்மால் கிராசரி ஷாப்ல இருந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் வரைக்கும், ஏன் ஆன்லைன் ஷாப்பிங்ஸ் முதற்கொண்டு எல்லாத்துலயுமே வந்து இருக்கதான் செய்யுது. ஆனால் இது that's one of the business அவங்களுக்கு. ஆனால் எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத டிசைட் பண்ண போறது நீங்க. அதை சாப்பிட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன், சாப்பிடலன்னா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. அதை நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. பட் எனஃப், இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயமா இன்னைக்கு உலகம் நோக்கி போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அவாய்ட் பண்றது is very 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 good thing. And இது எல்லாத்தையும் தாண்டி சுகரையும் நீங்க கம்மி பண்ணிக்கோங்க. அது எல்லாரும் சரி, அதாவது நான் பார்த்துருக்கேன் ஒரு சில பேர்னா, அதாவது சாக்லேட் சாப்பிடுவாங்க, ஆனால் பட் ஸ்டில் அதாவது நம்ம டீலையோ இல்லை மில்க்லேயோ காஃபிலையோ வந்து சுகர் போட மாட்டாங்க. இது நீங்க அதுலேயே நீங்க சுகர் போட்டு சாப்பிடலாம். ஒன்று ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா டோட்டலாக சடனாக யாராலையும் வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா இப்போ நீங்க நல்லா ஹெவியா நீங்க போட்டு சுகர் போட்டு வந்து மில்கோ டீயோ காஃபியோ நீங்க வந்து குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா சுகரோட லெவலை கம்மி பண்ணுங்க, குவான்டிட்டியை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிட்டே வாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பழக ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல டஃப்பாக தான் வந்து இருக்கும். ஏன்னா ரொம்ப டேஸ்டியா அந்த சுகர் நம்ம வந்து டங்கில் வந்து பட்டு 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 பழகி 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 கேட்கும். இதுதான் உண்மை. ஆனால் அதை நீங்க தான் பழக்கணும். சுகர் கம்மியா நீங்க எடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களோட பாடி ஆட்டோமேட்டிக்கா டெவலப் ஆகுறதை நீங்க வந்து பார்க்கலாம். இது வந்து சீரியஸா நான் சொல்றேங்க. I will explore that. உண்மை. அதனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இதோட பெனிஃபிட்ஸ் நீங்க கண்டிப்பா வித்தின் ஒரு 2 வீக்ஸ்ல 1 வீக்லயோ ஒரு சடனான ஒரு விஷயத்தை நீங்க வந்து பார்ப்பீங்க. உங்களோட ஸ்கின் கூட வந்து I think white ஆகலாம், மேபி அதாவது கொஞ்சம் க்ளோனஸ் கிடைக்கும், ஃப்ரெஷ்னஸாக வந்துருக்கும். இது எல்லாமே நீங்க ஃபீல் பண்ணுவீங்க அந்த சுகர்ஸ் எடுக்காம இருக்கீங்க அப்படின்னா. அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த கெமிக்கல் செட் ஆஃப் கெமிக்கல் வந்து இருக்கு பாத்தீங்களா, இந்த BHA, இந்த BHD, நீங்களே கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன், எந்த ஒரு பிஸ்கட்ஸ் நேம்ஸையும் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ண போறதோ இன்க்ளூட் பண்ண போறதோ கிடையாது அப்படின்னு. ஏன்னா நான் இப்பவும் சொல்றேன், இன்க்ளூட் பண்ண அப்படின்னா இதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் அண்ட் it's very sensitive content அது வந்து மாறிடும். ஏன்னா அவங்களோட பிராண்ட்ஸை அவங்களோட பிஸ்னஸை நான் ஓப்பன் டாக்காக நான் அடிக்கிற மாதிரி வந்துடும். அது வந்து அவங்களுக்கும் அது தப்பு, அதாவது எனக்கும் அது வந்து சரி கிடையாது. அது அவங்களுக்கு செட் ஆஃப் பிஸ்னஸ். இன்னைக்கு அது மூலியமா இன்னைக்கு ஒரு பசி அப்படிங்கிற ஆத்தக்கூடிய ஒரு விஷயமும் வந்து இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி உயிர் அப்படிங்கிறது ரொம்ப இந்த இடத்துல வந்து முக்கியம். அதனால அவங்களுக்கும் அஃபெக்ட்னஸ் இருக்கக்கூடாது, யாருக்கும் இருக்கக்கூடாது அப்படிங்கறனாலதான் நான் இந்த நேமை வந்து மென்ஷன் பண்ணல.
அப்படி நீங்க என்ன பிஸ்கட் சாப்பிட்றீங்க, என்ன பிஸ்கட் வெரி டேஞ்சரஸான ஒரு பிஸ்கட் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா please you just Google it. Top 5 dangerous biscuits நீங்க போடுங்க. கண்டிப்பா நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற 3ல இருந்து 2 பிஸ்கட்ஸ் கண்டிப்பா அதுல வந்து சஜஸ்ட் ஆகும், ஆயே தீரும், அது ஆகணும். Very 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 favourite your biscuits. And like பண்ணி வெரி டேஸ்டியா இருக்குல்ல அந்த பிஸ்கட்ஸ் தான் டாப் 1லயோ டாப் 2, டாப் 3, டாப் 4, டாப் 5ல வந்து இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. Must and you check it on Google it. ஏன்னா இதை நான் சொல்றது தப்பு, கூகுள் பண்ணி பாருங்க, நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்துக்கும் நான் நினைக்கிறேன். நம்ம சேனல் புதுசா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு ஏகப்பட்ட நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் ஃபேமிலிஸாக வந்து இருக்கட்டும், அந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் தாண்டி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் what ever எல்லாத்துக்குமே எல்லாரோட வீட்லேயுமே இன்னைக்கு வந்து ஒரு செட் ஆஃப் பேஷண்ட் அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து இருக்காங்க. இன்னைக்கு அப்படிதான் சூழ்நிலை அப்படிங்கிறது ஆயிருச்சு. கண்டிப்பா டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய பேஷண்ட்ஸாக இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே வந்து மாறிட்டு இருக்கோம். எல்லார் வீட்லயும் ஒரு பேஷண்டாச்சும் இன்னைக்கு வந்து கண்டிப்பா வந்திருக்காங்க. யாராச்சும் ஒருத்தராச்சும் டேப்லெட்ஸ் வந்து எடுத்துட்டு தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கே வந்து தெரியும். அதை நான் சொல்லிதான் பண்ணணும் கிடையாது, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். கொஞ்ச நாள் அவங்களோட பசங்களுக்காண்டியும் சரி, அவங்களோட லைஃபுக்காண்டியும் சரி, இன்னும் கொஞ்ச நாள் அலைவாய் இந்த உலகத்துல வந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக விஷயம் இருந்துக்கும் நினைக்கிறேன். நம்ம சேனல் புத்தகங்களை மறக்காம வச்சுக்கோங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிச்சிங்கன்னா சோஷியல் மீடியாவில் கௌதம் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட ப்ரொஃபஷன் வந்து பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரெஸ்பெக்ட்லி ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா லிங்க்ஸுமே கொடுக்குறேன், போய் மறக்காம செக் பண்ணி பார்த்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நினைப்பலாம். பாய்.